Done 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 done.
Hi, அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் வந்து மேகலா ராமர் யூடியூப் சேனல். வாங்க பேசலாம், கமெண்ட் பண்ணுங்க. இது வந்து கருவேப்பிலை சேலை. இதுக்கு வந்து முந்தி வைக்காம ஒரு 6 மாசமா இது என்கிட்ட இருக்கு. நானும் வந்து மிஷினில் தைக்க ரொம்ப நாள் ஒரு 5-6 மாசமா தைக்காததுனால இதுக்கு முந்தி கூட தைக்கல. இது எங்க தாய் வீட்டு சீதனம் அப்படின்னு நினைக்காதீங்க. இது வந்து எங்க தாய் வீட்டு சீதனம் இல்லை. இது வந்து எங்க மகளிர் குழு நாங்க வச்சிருக்கோம் இல்லையா, அதுக்கு வந்து ஒரு 16 பேர் எங்க குழுல இருக்கோம். அவங்க எடுத்து கொடுத்த சேலை இது 350 ரூபா. எங்க கடையிலயுமே இந்த சேரீ இருக்கு. 5.5 மீட்டர் தான் இருக்கும். இதுக்கு பிளவுஸ் இருக்காது. நான் வந்து என்கிட்ட ஒரு ப்ளூ கலர்ல ஒரு பிளவுஸ் இருக்குல்ல, அதுதான் எனக்கு மிக்ஸ் மேட்ச் பண்ணணும். அதை எடுத்துட்டு வாமா, அந்த பிளவுஸ் புடிச்சு தைக்கணும். எல்லாம் ஹாஸ்பிட்டல்ல போய் கிடந்ததுனால டோட்டலா டேமேஜ் ஆயிருக்கு. அதனால ஃபுல்லா எல்லா பிளவுஸையும் நான் தான் ஃபுல்லா டேமேஜ் ஆயிட்டேன்.
சேலை இல்ல, நீ தான் டேமேஜ் ஆயிட்ட.
அதாவது ரொம்ப ஒல்லி ஆயிட்டேன். எல்லா பிளவுஸையும் புடிச்சு தைக்கிற மாதிரி ஆகி போச்சு.
அள்ளி தருவா. சேலையை விட ஃப்ரெண்ட்ஸ் எங்க அம்மாவுக்கு வந்து இந்த சட்டை தான் அதிகமா இருக்கும்.
எந்த பிளவுஸும் எந்த சாரிக்கு மேட்ச் எல்லாம் இருக்காது. பிளவுஸ்
பெரிய பெரிய பாக்ஸ் தான் இருக்கும்.
கடைகளுக்கு போகும்போது பிளவுஸை மட்டும் எடுத்துட்டு வந்து தச்சு வச்சிருவேன். ஆனா சாரிகளுக்கு மேட்சிங் அவ்வளோ பிளவுஸ் இருக்காது. சும்மா தச்சு வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கண்ணில் பாக்கறெல்லாம் பிடிச்சி தச்சு வச்சிருவேன். அது நம்மளா கடை வச்சிருக்கிறனால வந்து தேவைப்படுறப்ப பிளவுஸு நான் எங்க கடையிலும் பிளவுஸ் இருக்குல்ல, அதை தூக்கி தச்சு வச்சிடுறது.
இது அளவுக்கு இருக்கு.
பேக் நிறைய பிளவுஸ் தான் இருக்கு.
இதை விட நிறைய இருக்கு.
சேரீ இருக்கு, சேரீக்கு மேட்சா எந்த பிளவுஸும் இருக்காது. சும்மா மிக்ஸ் மேட்சா தான் நான் போடுவேன். இப்ப கருவேப்பிலை சேலை கமெண்ட் பண்ணுங்க, லைவ்ல வாங்க. என்னோட சப்ஸ்கிரைபர்ஸ்லாம் வாங்க பேசலாம். நான் வந்து ஒரு 7-8 வருஷத்துக்கு மேல கடை வச்சு டெய்லரிங் தச்சிட்டு இருக்கேன். மேக்சிமம் நிறைய வீடியோ டெய்லரிங் வீடியோ போட்டிருப்பேன். அதாவது மோட்டிவேஷனா இல்லைன்னா டெய்லரிங் சம்பந்தமா நம்ம வீடியோ போட்டா அவ்வளவா ரெஸ்பான்ஸ் இல்லை, அப்படியே தள்ளி விட்டு போயிட்டே இருக்காங்க. அதனாலதான் நானும் எங்க பாப்பாவும் பெரும்பாலும் நிறைய வீடியோ காமெடியாவே பண்ணி விட்டுறது. ஆமா, ஃப்ரீயா அட்வைஸ் கொடுத்தா யாரும் கேக்குறது? காமெடினா சரி கொஞ்ச நேரம் சிரிச்சுட்டு போலாம்னு சொல்லிட்டு நிறைய பேரு காமெடி வீடியோ தான் பாக்குறாங்க.
இங்க வந்து சிரிக்கிறாங்க.
இன்னொரு சேனல் ஆரம்பிச்சு டெய்லரிங் சம்பந்தமா போடணும். நிறைய டெய்லர்ஸ்க்கு யூஸ் ஆகும்.
காமெடியா போடுங்க, காமெடியா போடுங்க.
Thank you. கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்றதுக்காக தானே நாங்க எவ்வளவு ரிஸ்க் எடுத்து போட்டுக்கிட்டு இருக்கோம் லைவ்லாம். அதனால சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. என்னோட சப்ஸ்கிரைபர் கமெண்ட் பண்ணுங்க, லைவ்ல வாங்க. நான் வந்து சேனல் ஆரம்பிச்சு வந்து 1 இயருக்கு மேல ஆயிருச்சு. என் சேனல் வந்து மேனிடேஷன் ஆகல. நாங்க வந்து பெரும்பாலும் ஆக்சுவலி நான் முத முத போட ஆரம்பிச்சப்ப மோட்டிவேஷனா தான் போட்டேன். அப்புறம் வந்து டெய்லரிங் சம்பந்தமா போட்டேன், அவ்வளோ வியூஸ் போகல. அப்புறம் நானும் எங்க பாப்பாவும் காமெடி பண்ணி போட்டோம். நல்லா சப்ஸ்கிரைபர் ஏறிச்சு, வியூஸ்லாம் போயிட்டு இருந்துச்சு. ஆனா வந்து இப்போ வந்து மேனிடேஷன் ஆகிறதுக்கு வந்து வாட்சிங் ஹவர்ஸ் தான் தேவையாம். 1 இயருக்கு மேல ஏன்னா எங்க வீட்டுக்காரர் திட்ட ஆரம்பிச்சிட்டாரு, இது உங்களுக்கு தேவையா அப்படின்னு சொல்லி கேட்க, சரி அப்போ லைவுக்கு போட்டாதான் வாட்சிங் ஹவர்ஸ் வரும்னு சொல்லி சொல்லவும் முத முறையா நாங்க வந்து இன்னைக்கு காலையில இருந்து லைவ் போட வேண்டியது, அழிக்க வேண்டியது, ஏதாவது சரி இது நல்லா இல்லை, இது நல்லா இல்லை, இது நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு 4 லைவ் போட்டு அழிச்சாச்சு. இப்ப வந்து மறுபடியும் போட்டிருக்கேன். இதனாலதான் வாட்சிங் ஹவர்ஸ் வருமா. வாட்சிங் ஹவர்ஸ் வராததுனால வந்து என்னோட சேனல் கொஞ்சம் டல்லா இருக்கு. அதனால இன்னைக்கு மேனிடேஷன் ஆக்கிடணும் அப்படின்னு சொல்லிட்டு லைவ்ல வந்திருக்கோம். நீங்க வந்து கண்டிப்பா எங்களுக்கு வந்து ஆதரவு தாங்க என் சேனலுக்கு.
உங்களுக்கு ஏதாவது இப்ப தைக்கிறத பத்தி ஏதாவது தெரியலட்டா கமெண்ட் பண்ணுங்க.
தைக்கிறது பத்தி டவுட்னா இல்லைன்னா மேக்சிமம் வந்து நான் நிறையவே பாலிடிக்ஸ் பேசுவேன். பாலிடிக்ஸ் பேசி பிரச்சனை ஆயிரப்போகுது, அது வேற. ஆனா என்னால வந்து நடக்கிற அரசியல், நடக்கிற கொலைகள், அப்புறம் அந்த தற்கொலை, இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு வந்து ரொம்ப வெறுப்பா இருக்கும். நம்மளும் இது சம்மந்தமா பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பேன். ஆனா வந்து வீட்டுல திட்டுவாங்க. அது பெரும்பாலும் எனக்கு வந்து அரசியல்ல நடக்கிற அந்த இதுகள்லாம் பார்க்கும்போது அதை பத்தி பேசலாம்னு நினைப்பேன். நிறைய பேர் எங்க ரிலேட்டிவ்ஸ்ல நிறைய பேர் தேவையில்லாம வாயை விட்டுறாத அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதனாலதான் பேசாம இருக்கிறது. பெரும்பாலும் அது அந்த மாதிரிதான் பேசுவேன் நான். என்னோட வீடியோல பெரும்பாலும் அரசியல் பத்தி போடுவேன். அப்புறம் வீட்டாளுக்கு திட்டுவாங்க, சரி இதை பத்தி போடாத அப்படின்னு சொல்லிட்டு. அப்படிதானங்க இருக்கு இப்போதைக்கு சொசைட்டியை பாருங்க, நடக்கிறதுதான் ரொம்ப கொடூரமா இருக்கு.
இப்ப நம்ம சொந்தக்காரங்களா இருந்தா கூட இப்ப நம்ம முன்னேறிட்டோம்னா அந்த தோரணம் வருது, அள்ளிதான் தூக்குறாங்க.
ஆமா, அது இப்ப வந்து சொன்னாப்புல சேனல்ல வந்து என்னோட சப்ஸ்கிரைபரா இருக்கட்டும், இல்ல வியூவர்ஸா இருக்கட்டும், அந்த ஆடியன்ஸ் வந்து பெரும்பாலும் வந்து லைக் போடுறது வந்து தெரியாதவங்க தான் லைக் போடுவாங்க. எனக்கு தெரிஞ்சவங்க ரிலேட்டிவ்ஸா பழக்கத்துலயா அவங்க வந்து இந்த என்னோட வீடியோ பார்த்துட்டு பெரும்பாலும் லைக் போடுறது என்னோடதுன்னு இல்லை. இப்போ நீங்களே ஒரு சேனல் ஆரம்பிச்சாலுமே நம்மளுக்கு வந்து சப்ஸ்கிரைபர் வியூஸ்லாம் வந்து அடுத்தவங்களா தான் இருப்பாங்க. நம்மளுக்கு தெரிஞ்சது வந்து ஒருவேளை இந்த பிள்ளைக்கு லைக்கை போட்டு வீடியோ ஓடிருச்சுன்னா ஒரு வேளை பணக்காரி ஆயிடுவாளோன்னு நினைச்சிட்டு சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. அது உண்மைதான்.
அதனாலதான் இந்த மாதிரி வீடியோ போடாத, அந்த மாதிரி வீடியோ போடாதன்னு சொல்லுவாங்க.
யூடியூப்னு கிடையாது, நீங்க எந்த தொழில் பண்ணி பார்த்தாலுமே ஃபர்ஸ்ட் வந்து இப்ப வந்து நான் டெய்லரிங்கே இருக்கட்டும்னு வைங்களேன். அப்ப வந்து கடை வைக்கணும்னு சொல்லும்போது நம்ம வீட்டாளுகளும் சரி நம்ம ரிலேட்டிவ்ஸ் பழக்கத்துல இருந்து நம்மளை பயங்காட்டத்தான் செய்வாங்க. எப்படி தெரியுமா? இது உனக்கு தேவையா, அப்புறம் நஷ்டமாயி போச்சுன்னா என்ன செய்வ, ஒரு வந்து துணி எடுத்து போடணும் அப்படின்னு சொல்லி சொன்னாலுமே எங்க வீட்டாளுகளே வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, நஷ்டம் ஆயிடுச்சுன்னா என்ன செய்வ அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை வந்து பயங்காட்டதான் செய்வாங்க. அது சொல்லப்போனா தெரியாத ஆளுக்கு கூட நம்மளுக்கு ஏதோ சப்போர்ட் பண்ணுங்க. தெரிஞ்சது வந்து அந்த மாதிரி நம்மளுக்கு வந்து ஆதரவு தர மாட்டாங்க. அது உண்மை தானே? உண்மைன்னா எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க.
ரியலி
நீங்க பாக்குறீங்க, பாத்துக்கிட்டு இருந்துட்டு எனக்கு கமெண்ட்ல சொன்னாதான் நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு எனக்கு தெரியும்.
எங்க மனசுல நினைக்கிறது காமனா
கமெண்டா சொல்லுங்க,
அப்பதான் எங்களுக்கும் புரியும்.
அப்பதான் எங்களுக்கும் புரியும்.
அவங்க மனசுக்குள்ளாக்கே அதை வச்சுட்டு இருக்க முடியுமா?
வாங்க பழகலாம். என்னாச்சுமா தைக்க மாட்டேங்குது?
நான்
இந்த கருவேப்பிலை சேலை வந்து இனிமே எங்க கூட்டத்துக்கு போகும்போது எல்லாரும் கட்டிட்டு போகணும். ஒவ்வொரு சேலையும் ஒவ்வொரு ட்ரெண்டிங்ல வருதுல. இது இப்ப சேரீயே என் கைக்கு வந்து 6 மாசம் ஆகுது. இன்னைக்குதான் இதுக்கு தைக்கிறதுக்கே நல்ல நேரம் வந்துருக்கு. முந்தி தைக்க.
ம்.
சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சு. இன்னைக்கு சண்டே, எல்லாரும் ஸ்பெஷலா சமையல் பண்ணி சாப்பிட்டு இருப்பீங்க. ஆனா நான் வந்து ரசம், நேத்து வச்ச ரசம், கீரை. என் பாப்பா ஒரு மாதிரி முறைக்கிறா சண்டேன்னு. அதாவது மார்க்கெட் போக ஆள் இல்லை வாங்கிட்டு வர. எங்க ஊருக்குள்ள வந்து மீன் வரும், மீன் தான் வாங்கி பொரிக்கணும்னு இருக்கேன். ரசம் வச்சு நாங்க முட்டையை பொரிச்சு ஒரு கீரையை வச்சு சாப்பிட்டுட்டோம். காலை கடமை முடிஞ்சிச்சு. மத்தியானத்துக்கு தான் ஏதாவது இனிமே செய்யணும்.
காலை காலை
நீங்க சாப்பிட்டீங்களா? பாரு, சப்ஸ்கிரைபர் சாப்பிட்டீங்களான்னு கேக்குறாங்க.
பயங்கர ஃபேனா இருப்பாங்க போல.
ஃபேனா இருக்கும் தான் சப்ஸ்கிரைபர்.
நன்றியோ நன்றி.
நன்றி.
ஐயோ, ஒரு சின்ன பையன் பார்க்கத்தான்.
Thank you. சாப்பாடு முக்கியம் தானே. இப்போதைக்கு எனக்கு நல்ல மனசு இருக்கு அப்படின்னு போய் யார்ட்டையும் சொன்னா ஒரு ரூபாய்க்கு கூட மதிக்க மாட்டாங்க நம்மள. நிறைய காசு இருக்கு அப்படி சொன்னாதே மதிப்பாங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, நல்ல மனசுலதான் இருக்கு. ரொம்ப நல்ல விஷயம் இது, நல்ல மெசேஜ் இது. Thank you.
நன்றி.
நன்றி. நல்ல ஆமா, இது சாப்பிட்டீங்களா அப்படி கேக்குறதுக்கு ஒரு மனசு வேணும். முதல்ல எல்லாம் நம்ம வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் பாத்துக்கிட்டா நல்லா இருக்கீங்களா சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேக்குறது போக, இப்பெல்லாம் நேருக்கு நேரம் நம்ம பார்த்தா கூட சில பேர் முகத்தை திருப்பிட்டு தான் போறாங்க. அந்த சூழ்நிலையில நீங்க வந்து சாப்பிட்டீங்களா நல்லா இருக்கீங்களா கேக்குறது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ரொம்ப
இப்பெல்லாம் உண்மையை சொல்ல போனா நம்மள நேருக்கு நேரம் பார்க்கும்போது நம்ம ஃபேஸ பார்த்து பேசுறதை விட நம்ம கழுத்தை பார்த்து பேசுறது தான் நிறைய பேர் இருக்கு. கழுத்தை பார்த்துட்டு நல்லா இருக்கியா அப்படின்னு கேக்குறது. ஒரு ஃபங்க்ஷன்
கழுத்து நல்லா இருக்கான்னு.
கழுத்துல எவ்வளவு நகை போட்டிருக்கான்னு பார்த்து பேசுறது தானே. இப்ப ஒரு ஃபங்க்ஷன் வீட்டுக்கு போனா முதல்ல எல்லாம் எவ்வளவு பேர் நல்லா இருக்கியா நல்லா இருக்கியா பிள்ளை நல்லா இருக்கா இப்படின்னு கேக்குறது போக, இப்பெல்லாம் கழுத்துல எவ்வளவு நகை போட்டு வராங்களோ அதுக்கு தக்கனதான் சிரிக்குதுங்க, அதுக்கு தக்கனதான் பேசுறது.
அதான்.
இது உண்மைதானே? எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க.
உங்களுக்கு ஒரு வீடியோவா போட்டிருக்கோம் friends.
நம்ம வீடியோ நிறைய பேர் பார்த்துருப்பாங்க. ஆமான்னு சொல்லியிருக்காங்க. உண்மைதானே? நன்றி. ஆமான்னு போட்டிருக்காங்க. ஆனா நல்லா இருக்கு. இந்த கலர் வந்து அம்மாவுக்கு மேட்சா இருக்குமா? என் கலர்லயே இருக்கு சாரி. கூட்டத்துல எல்லாமே பாதி பேர் கலரா இருக்கு, அதுகளுக்கு சேலை மேட்சா இருக்கும்.
இல்ல கருப்பா இருக்கும்.
இருக்கு. பெரியம்மாலாம் கட்டி இருந்துச்சு, நல்லாதான் இருந்துச்சு இந்த சாரி.
சரி சரி.
நேத்து கட்டி இருந்துச்சுல. எனக்கு இந்த கலர் எப்படி சூட் ஆகும்னு தெரியல.
எங்க இந்த கூட்டத்துக்கு எங்க போறாங்க? மத்த கூட்டம்லாம் அங்க இங்கேயும் போகுது. இங்க எதுக்காவது போறாங்களா? 10ஆம் தேதி கூட்டம் நடக்கும்போது மட்டும் அங்க ஆஜரா நம்ம காசை மட்டும் கொடுத்துட்டு இருந்துக்கிறது வரமாட்டேங்குது.
அதுலயும் பாதி பேர் வர மாட்டாங்க.
எங்கேயாவது கூட்டத்தோட இந்த பேங்க் எங்க போறம்போது கட்டிட்டு போனா நல்லா இருக்கும்.
4 பேர் பார்த்துருக்காங்க. அவங்க வந்து இவ்வளவு நேரம் பார்த்துருக்காங்க. Thank you, thank you, thank you, thank you very much. நன்றிகள் பல கோடி.
ஆமா. ஆண்டவன் இந்த அளவுக்கு நல்லா வச்சிருக்கான், அது போதும். கண்டிப்பா ஆண்டவனுக்கு நன்றி தான் சொல்லணும். அதை எப்படி சொல்ல போனா, நீங்க வந்து எந்த ஏரியான்னு எனக்கு தெரியல. ஆனா எங்களை பொறுத்தவரை நாங்க ஏர்வாடி தர்கா பக்கத்துல இருக்கோமா, இருக்கிறனால ஏர்வாடி தர்காக்குள்ள போய் ஒரு டைம் பாருங்களேன். அங்க வந்து எப்படின்னா நிறைய பேர் கேஸுக்கு வந்திருப்பாங்க. அங்க வந்து சாப்பாட்டுக்கு இல்லாம மேக்சிமம் என்ன மாதிரி பிரச்சனைன்னா பசங்க வந்து பாத்துக்கிறாதனால நிறைய பேர் கேஸுக்கு வந்து இங்க தர்கால வந்து கிடப்பாங்க. அப்புறம் வந்து மெண்டலு, இங்க வந்து மெண்டல் ஹாஸ்பிட்டல் இருக்கு, அதுல வந்து யாரும் சேர்த்து விடுறது இல்ல. அந்த தர்காலையே விட்டுட்டு போயிருவாங்க. அதுல எல்லாம் அந்த ஏழ்மையில இருக்கிறவங்களை நினைச்சு பார்த்தா நம்ம வந்து கடவுள் வந்து நம்மளை எவ்வளவோ நல்லா வச்சிருக்காருன்னு சொல்லிட்டு கண்டிப்பா வந்து கடவுளுக்கு நன்றி சொல்லணும். நீங்க சொன்னது ரொம்ப நல்ல விஷயம் தான் இது. அது வந்து அந்த தர்காக்கெல்லாம் நாங்க வியாழக்கிழமை அங்கிட்டெல்லாம் போனோம்னா கேஸுக்கும் இந்த ட்ரெஸ் கூட சரியா இல்லாம சாப்பாடு சரியா இல்லாம, சாப்பாடு வந்து பெரும்பாலும் தர்கால குடுத்துடுறாங்க. ஆனா நல்லாதான் இருக்கு, சாப்பாடு குடுத்துறாங்க. இருந்தாலும் அவங்கள விட கடவுள் நம்மள நல்லா வச்சிருக்காருன்னு சொல்லி சொல்லும் போது கடவுளுக்கு நன்றி சொல்லணும். அது எந்த மதமா இருந்தாலும் அந்தந்த கடவுள் வந்து நம்மள நல்லா வச்சிருக்காருன்னு சொல்லிட்டு.
எல்லா மதமும் சம்மதம்.
நான் வந்து அப்படி பார்க்க மாட்டேன். இங்கிட்டு போனா தர்காவுக்கு போனா பாதுஷா நாயகத்தையும் வணங்கிட்டு வந்துடுறது, அங்கிட்டு போனா சிவனா இருக்கட்டும்,
எம்மதமும் சம்மதம். ஏசப்பா.
ஏசப்பான்னா ஏசப்பான்னு பேசுனா ஏசப்பான்னு பேசிக்க. நான் வந்து எல்லா தெய்வத்தையும் நம்புவேன். கண்டிப்பா வந்து நம்மளுக்கு ஏதோ ஒரு நல்ல நேரம் இருக்குன்ட்டு நம்ம நல்லா இருக்கோம்.
அன்னைக்கு கிறிஸ்துமஸ் வந்தாங்க.
இது நல்ல விஷயம்தான்.
அன்னைக்கு நைட்டு கிறிஸ்துமஸ் தாத்தா வந்தாங்க. கிறிஸ்துமஸ் அப்ப
நான் டிரைவர் ஒர்க் பண்றேன், அப்புறம் கொத்தனார் ஒர்க். பரவாயில்ல, ரெண்டு வேலையும் ஒரே டயத்துல பாக்குறாங்க. சரி, ரொம்ப நல்ல விஷயம். ஆமா, இப்ப கொத்தனாருக்கெல்லாம் சம்பளம் அதிகம் தானே, நல்லாதான் சம்பாதிப்பாங்க. 1000 ரூபா, 1000 ரூபாயோ 1100 ரூபாயோ இந்த சம்பளம். உங்க ஊர்ல எவ்வளவு சம்பளம் போடுறாங்க? இங்க ராமநாதபுரம் மாவட்டத்தை பொறுத்தவரை வந்து 1100 ரூபாய்ன்னு நினைக்கிறேன்.
போயிட்டாங்க.
ம்.
4 பேர் இருந்தாங்க.
1200 ரூபாயா ஊர்ல சம்பளம்.
அம்மா ரெண்டு பார்த்துருக்காங்க. ரெண்டு பேரும் பார்த்துருக்காங்க.
ம்.
சும்மா போக போக திறந்துக்கிட்டே போறாங்க. போக போக நிறைய பேர் தான் வாங்க.
நம்ம இப்பதான் லைவ் போடுறோம், தெரியாது அது யாருக்கும். சப்ஸ்கிரைபர்லாம் 3200 வந்துருச்சு. ஆனா இன்னைக்கு சண்டேனால எல்லாருமே வீட்டுல சாப்பாடு ஹெவியா இருப்பாங்க.
வேலை பார்த்துருக்கான்.
திங்க கிழமை நாளைக்கு போட்டோம்னா பிள்ளைகள ஃபுல்லா ஒரு வழியா ஸ்கூலுக்கு அனுப்பி விட்டுட்டு லைவ் போட்டு நம்ம சப்ஸ்கிரைபர்லாம் வரணும்.
அப்ப நான் இங்க இருக்கவே மாட்டேன், நான் ஸ்கூலுக்கு போயிடுவேன்.
ம்.
ஐயோ, ஒரு ஆள் தான் பார்த்துட்டு இருக்காங்க.
ம்.